KANDHAR ALANGARAM பாடல் எண் அறுபத்தாறு முதல் எழுபது வரை விளக்கத்துடன். பாடல் அறுபத்தி ஆறு. நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்குமிடத்தந்தமின் போலும் என்பர் பசித்து வந்தே ஏற்குமவர்க்கு இடவென்னினெங்கேனும் எழுந்திருப்பார் வேற்குமகர் மரர்கண் அன்பிலாதவர் ஞான மிகவு நன்றே. இதற்கு பொருள், இந்த உடம்பை நீர்க்குமிழிக்கு நிகர் என்பார். பொருள் செல்வத்தை பார்க்கும் பொழுது அதை மின்னல் போல் என்று சொல்வார். ஆனால் யாரேனும் பசித்து யாசித்து வந்தால் எங்கேனும் எழுந்து சென்றிடுவார். வேல் குமரனிடம் ஞானம் இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்று. அதாவது குமரனை வணங்கி மட்டும் பயன் இல்லை. ஏழை எளிய மக்கள் பசித்து யாசித்து வரும்பொழுது அவர்களுக்கு தர்மம் இடுவது அதனினும் புண்ணியம் தரத்தக்கது என்பதை வலியுறுத்துகிறார் அருணகிரிநாதர். பாடல் எண் அறுபத்தி ஏழு. பெறுதற்கரிய பிறவியைப் பெற்று நின் சிற்றடியை குறுகிப் பணிந்து பெற கற்றிலேன் மத கும்ப கம்பத்தருகட் சிறுகட் சங்கிராம சயில சரசவல்லி இருகத் தழுவும் கடகாசல பன்னிருபுயனே. இதன் பொருள், மதநீர் ஒழுகும் கும்பம் போன்ற மத்தகங்களை உடையதும் அசைந்து கொண்டே இருப்பதும் அஞ்சாமல் இருப்பதும் சிறிய கண்ணை உடையதுமான யானையை உடைய போர் வீரனே, மலையில் பிறந்த சரசவல்லி இறுகத் தழுவும் கடகங்களை அணிந்தும் மலை போல் விளங்குவதுமான பன்னிரு புயங்களை உடையவனே, பெறுதற்கரிய அரிய மானிடப் பிறவியை பெற்றும் நின் சிற்றடியை குறுகி பணிந்து வணங்கி வீடு பேற்றை பெறுவதற்கு நான் கற்கவில்லையே என்று புலம்புகிறார் அருணகிரிநாதர். பாடல் அறுபத்தி எட்டு. சாடும் சமரத்தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்தவல் வல்லார்க்கு கம்போய் சகம்போய் பாடுங்கவுரி பவுரி கொண்டாட பசுபதி நின்றாடும் பொழுது பரமாயிருக்கு மதீதத்திலே. இதற்கு பொருள், தீவினைகளை எதிர்த்து தனிவேல் கொண்டு போரிடும் முருகனின் சரணத்திலே அலைந்து திரியும் தமது கருத்தை நிலைநிறுத்துபவர்களுக்கு அந்த கருத்தானது யுகம் முடிந்து ஜெகம் முடியும் காலத்தில் கௌரி பாடவும் பௌரி என்னும் கூத்தை புகழவும் பசுபதி ஆடுகின்ற முடிவான காலத்திலும் அழியாது நிலைத்திருக்கும்.
பாடல் அறுபத்தி ஒம்பது. தந்தைக்கு முன்னம் தனிஞான வாளொன்று சாதித்தருள் கந்த சுவாமி என தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்திப் பொழுதென்னை என் செய்யலாம் சக்தி வாளொன்றினால் சிந்தத் துணிப்பன் தனிப்பருங்கோபத்ரி சூலத்தையே. பொருள்: முன்பு தந்தைக்கு மெய்ஞான வாளொன்றை தந்தருளிய கந்தசுவாமி எனக்கும் உபதேசம் அருளி தெரிவித்த பின் காலன் சினத்துடன் பொங்கி வரும் வேளையில் என்னை என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. சக்தி வாள் ஒன்றை கொண்டு அவனது தணியாத சினமுடைய திரிசூலத்தை சிதறும்படி வெட்டி வீழ்த்துவேன். மீண்டும் இங்கும் யமபயம் அகலும் முருகனை வணங்கினால் என்பதை வலியுறுத்துகிறார் அருணகிரிநாதர். பாடல் எழுபது. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த அருமையான பாடல். முருகனின் அருள் நம்முடன் வழிக்கு துணையாக வரும் என்பதை வலியுறுத்தும் அருமையான பாடல். இதையும் நாம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் பாராயணம் செய்து வர முருகனின் பேரருள் நமக்கு கிடைக்கும். இதன் பொருள்: விழிக்கு துணை முருகனின் அழகிய மேன்மையுடைய மென்மலர் பாதங்கள், உண்மை சிறிதும் குறையாத மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முற்பிறப்பில் செய்த பழிக்கு துணை அவனுடைய பன்னிரு தோளும் யாருமற்ற தனி வழியே அச்சத்துடன் செல்லும் பொழுது அந்த தனி வழியில் நமக்கு துணையாவது வடிவேலும் செங்கோடனின் மயிலுமே ஆகும்.